வணக்கம் மக்களே. stalin எடுத்த அதிரடியான முடிவு, அதிர்ச்சியில அமைச்சர்கள். இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இருநூறு தொகுதிகளை ஜெயிச்சு ஆகணும் அப்படின்னு திட்டமிட்டு காய்களை நகர்த்தி வந்துட்டு இருக்காங்க திமுக. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல தங்கள் வேட்பாளர் பட்டியல்ல நிறைய மாற்றங்களை கொண்டு வர இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதாவது குறிப்பா காலம் காலமா தேர்தல்ல போட்டியிட்டு வரக்கூடிய சீனியர்களுக்கு பதிலாக நிறைய புதுமுகங்களை திமுக தலைமை இந்த முறை களமிறக்க போறதா கூறப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாடாளுமன்ற தேர்தலில் கூட பதினோரு எம்பிகளுக்கு மறுபடியும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்படல. அதே சமயம் ஒன்பது புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி கடந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டியிட்ட நிறைய பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோரு சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு கொடுக்கப்படல. வர சட்டமன்ற தேர்தலில் நிறைய புது முகங்களுக்கும் இளைஞர்களுக்கும் திமுக வாய்ப்பு தர திட்டமிட்டு வரதா தகவல் வெளியாகி வருது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தேர்தல் வியூகம் அமைச்சு கொடுத்த பிரசாந்த் கிஷோர் திமுக தலைமைக்கு முக்கியமா அறிவுறுத்திய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு தேர்தல்ல போட்டியிட சீட்டு கொடுக்க வேண்டாம் அப்படின்னும் அதோட இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த விவகாரம் சீனியர்கள் மத்தியில அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதுக்கு காரணம் கடந்த பத்து வருஷமா திமுக ஆட்சியிலே கிடையாது. இந்த முறை திமுக கண்டிப்பா ஆட்சியில அமரும் அப்படின்னு பல பேரும் கருத்து கணிப்புகளை தெரிவிச்சுட்டு வந்த நிலையில பத்து வருஷம் கழிச்சு திமுக திரும்பவும் ஆட்சியை பிடிக்க இருக்கிறதுனால இந்த முறை கண்டிப்பா எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு பல சீனியர்கள் stalin கிட்ட தங்களோட ஆதிக்கத்தை வெளிப்படுத்தி இருந்தாங்க. இதனால பல சீனியர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுச்சு. அதாவது காலம் காலமா எந்தெந்த சீனியர்களுக்கெல்லாம் எந்தெந்த தொகுதியில வாய்ப்பு கொடுக்கப்பட்டதோ அதே தொகுதியில திரும்பவும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த முறை வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அப்படி கிடையாது. நிறைய மாற்றங்களை திமுக தலைமை கொண்டு வர போறாங்களா. குறிப்பா இந்த முறை வேட்பாளர் தேர்வுல இருந்து கூட்டணி பங்கீடு வரைக்குமே துணை முதல்வர் உதயநிதியோட பங்கு அதிகமா இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. அவரோட கைதா ஓங்கி இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. உதயநிதி ஸ்டாலினுமே மேடைக்கு மேடை இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், சீனியர்கள் வழிவிடணும் அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமா ஒவ்வொரு மேடையிலுமே அதுவும் மூத்த தலைவர்கள் முன்னிலேயே கூறி வந்துட்டு இருக்காரு. சமீபத்துல நடந்த மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் கூட அந்த அடிப்படையில நடந்ததுதான். குறிப்பா புதிதா போடப்படும் மாவட்ட செயலாளர்கள் பெரும்பாலும் இளைஞர் அணியில இருந்து கொண்டு வரப்படுறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதனால வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வேட்பாளர் பட்டியல்ல நிறைய இளைஞர்கள் இடம் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏற்கனவே திமுக சீனியர் ஜூனியர் மோதல் சத்தம் இல்லாம நடந்துகிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் முதல்வர் stalin திமுக இளைஞர்களை பாராட்டி பேசிட்டு வராரு. இன்னொரு பக்கம் udhayanithi stalin சீனியர்கள் இளைஞர்களுக்கு வழிவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம மற்ற கட்சிகளை பார்க்கும்போது குறிப்பா விஜய், annamalai போன்ற இளம் தலைவர்கள் இருக்கிறதுனால அவங்க கட்சியில இளைஞர்கள் அதிகமாவே இருக்காங்க. அதனால கலைஞர் மற்றும் stalin காலத்துல பார்த்த முகங்களுக்கு பதிலா இளம் தலைவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அப்படி செஞ்சா வருங்கால திமுகவுக்கு தலைமை ஏற்கக்கூடிய udhayanithi stalin இளைஞர்கள் மத்தியில இணக்கமா பேச முடியும். தன்னோட வயதை ஒட்டி இருக்கக்கூடிய கட்சி பணிகள், தேர்தல் பணிகள் எல்லாத்தையும் மேற்கொள்ள ரொம்பவே சுலபமா இருக்கும். இதன் காரணமா தான் திமுக எல்லா மட்டத்திலையும் இளைஞர்களை கொண்டு வரணும் அப்படின்னு உதயநிதி ரொம்ப திட்டவட்டமா இருக்காராம். நன்றி, வணக்கம்.